மாடித்தோட்டத்தில் பழங்கள் காய்கள் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. எலுமிச்சம்பழம் சூப்பராக அழகாக வந்து காய்ச்சிருக்கு. அடுத்ததுமே மொட்டு பூவெல்லாம் வைக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அடுத்ததாக நம்ம எப்பவும் போல் பச்சை மிளகா சூப்பராக காய்ச்சி தொங்கிட்டு இருக்குது. அப்புறமா நம்ம ஸ்டார் ஃப்ரூட்டு நிறைய பூக்கள் பூத்து கொஞ்சமாக காய்கள் காய்ச்சி அந்த காய்களெல்லாம் வந்து நமக்கு பழுத்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. ஒரு சில பழங்கள்லாம் நம்ம பறித்து சாப்பிட்டாச்சு. இன்னமும் நமக்கு வந்து ஒரு நாலஞ்சு பழங்களுக்கு இருக்குது. இந்த இவ்வளோ பழங்களை நம்ம பறித்து முடித்த உடனே செடி ஃபுல்லாக பூவாக மாறிடும். அப்புறமா நம்ம மல்பெரி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஒரு சப்ஸ்கிரைபர் டிப்ஸு தந்தாலும் தந்தாங்க. கட் பண்ணி விட்டோன்னா ஃபுல்லாக செடி ஃபுல்லாக காயாக காய்ச்சி தொங்குது. அப்புறமா நம்ம அத்தியை சொல்லவே வேண்டாம், எப்பவும் போல் சூப்பராக காய்ச்சிட்ருக்காங்க. Tata, bye bye, happy gardening.